வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்று நாங்கள் பார்க்கின்ற வீடியோ தொகுப்பு யாதெனில் Taste of Tamil 2025 மூன்றாம் நிறைவு நாள், அதாவது ஆகஸ்ட் 8, 9, 10ஆம் திகதி மட்டும் இந்த Taste of Tamil 2025 Morningside and Finch முற்றவெளி மைதானத்திலே வெகு விமர்சையாக கோலாகலமாக குதூகலமாக இடம்பெற்று நடைபெற்று வந்தது. அந்த வகையிலே இன்று 10ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு மாலையிலேயே கோலாகலம் பூண்டு, ஆனால் இரவு மிக மிக அதிக ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையிலான மக்கள் சனத்திரளோடு இசை நிகழ்வுகளும் ஆங்காங்கே சுற்றவர இருக்கின்ற உணவு குடில்களிலே உணவுகளும் வகை வகையான உணவுகளையும் உண்டு மகிழ்ந்து கொண்டு இசை வெள்ளத்திலே அனைவருமே கட்டுண்டு கிடப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதோ பாருங்கள், ஒவ்வொரு காட்சிகளாக பார்த்து கொண்டு செல்வோம். இதுதான் கனடாவினுடைய ஸ்காப்ரோவினுடைய தமிழ் மக்களுடைய முற்றவெளி என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற இடம். அந்த இடத்திலே இன்று நிறைவு நாள், இறுதி நாள் 10 ஆகஸ்ட் 2025 அதிக எண்ணிக்கையான எதிர்பார்க்கப்பட்ட சனத்திரளை விட, ஏனென்றால் இன்னும் வேறு இடங்களிலும் இசை நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகளவில் சனம் அலைமோதுகிறது, மக்கள் அலைமோதுகிறார்கள். சுற்றவர நாங்கள் வழமையாக பார்த்த அந்த கடைகள் தான் இருக்கின்றன. ஆகவே நெருங்கி சென்று நாங்கள் உங்களுக்கு விவரமாக தரவில்லை. ஏனென்றால் நாங்கள் முன்னைய பதிவுகளிலே இந்த Taste of Tamil 2025 பாகம் ஒன்றிலே விரிவாக இந்த கடைகளும் அந்த கடைகளிலே விற்பனையாகின்ற உணவு பண்டங்கள் பற்றியும் நாங்கள் விமர்சித்திருந்தோம், உங்களுடைய பார்வைக்கு தந்திருந்தோம். உலகம் பூராகவும் பரம்பி வாழுகின்ற தமிழ் இனச் சொந்தங்களே, இந்த காட்சிகள் தாயகத்தை விட்டு புலம்பெயர்ந்து சென்றாலும் எங்களுடைய தமிழ் ஈழத்தினுடைய மக்கள் எவ்வாறு ஒற்றுமையாக தங்களுடைய கலை கலாச்சார உணவு பண்பாட்டு விழுமியங்களோடு தங்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள், நண்பர்கள், நண்பிகள், சகோதரர் சகோதரிகளுடன் வந்து எவ்வளவு இனிமையாக இந்த கோடைக்கால மாலை திருவிழாவை வந்து சந்தோஷமாக கழிக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அவர்களுடைய அனைவருடைய முகத்திலும் வந்து மகிழ்ச்சி ததும்புகிறது. ஒருவர் இளநீ கோம்பையினுடைய வலித்து ஊரிலே வழுக்கை சாப்பிடுவது போல சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இங்கே நண்பர்கள் நண்பர்களாக இளநீ வழுக்கை சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் கொத்துக்களையும் பகிர்ந்து உண்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கோ உலகத்தின் ஒரு மூலையில் வேறு நாடுகளில் இருந்து கூட நீங்கள் இந்த காட்சிகளை பார்த்து மகிழலாம். ஆனால் இந்த காட்சியிலே பாருங்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அலை அலையாக கடல் கடலாக இங்கே நிரம்பி வழிகிறார்கள் கனடாவினுடைய முற்றவெளி மைதானத்திலே. நாலாபுறமும் கொத்து சத்தம் விண்ணை பிளக்கின்றது.
வாருங்கள் வாருங்கள், ஸ்பைஸ் ஆஃப் ஜாஃப்னா உங்களுக்காக. சில்லி சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து, சிக்கன்
கடைகளைச் சூழ பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை நின்று உணவுக்காக காத்திருந்து உணவை பெற்று உண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருவோம், ஒரு கொத்து கடையை நோக்கி அழைத்து செல்வோம். ஆஹா, பாருங்கள், கழுத்திலே மாலைகளை போட்டுக்கொண்டு வித்தியாசமாக, ஓ முட்டை, கொத்திற்கு முட்டையை அள்ளி அள்ளி உடைத்து உடைத்து வீசுகிறார். இங்கால கொத்தை போட்டு கொண்டிருக்கின்றார் கொத்து மாஸ்டர். எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களுக்குரிய கொத்து இங்காலே கடைக்கார அம்மா போட்டு வைத்த கொத்துக்களை பேக் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறார். மிகவும் பரபரப்பாக கொத்துக்கடை இயங்கிக் கொண்டிருக்கிறது.
நல்ல சுட சுட கொத்து ரொட்டி இருக்கு. ஸ்பெஷல் ஷவர்மா சிக்கன் ரைஸ் இருக்கு. $5 shawarma chicken rice special $5. Dosa இருக்கு, நல்ல தோசை இருக்கு, நல்ல அப்பம் இருக்கு. பாலப்பம் பண்ணுவா, முட்டை அப்பம் பண்ணுவா, எதாண்டாலும் எடுக்கலாம். அக்கா வாங்க, ஷவர்மா இருக்கு. Shawarma special offer, shawarma rice, chicken shawarma rice special offer $5, only $5.
இப்படியே உங்களை மெல்ல மெல்லமாக சுற்று வட்டாரத்திலே, அதாவது இது வந்து இவ்வளவு சனத்திரளும் மைதானத்தின் முற்றவெளியின் சுற்றவர இருக்கின்ற உணவு குடிகைகளை சூழ உணவுகளை வாங்கி புசித்து கொண்டிருக்கிற மக்கள் கூட்டங்களையும் ஐஸ்கிரீமுகளையும் கரம் சுண்டல்களையும் மாங்காய்களையும் வாங்கி சுவைத்து கொத்துக்களையும் தோசைகளையும் குண்டு தோசைகளையும் அப்பங்களையும் இடியப்பங்களையும் வாங்கி சுவைத்து கொண்டிருக்கிற மக்கள் கூட்டம்தான் இவர்கள். ஆனால் மேடைக்கு முன்னே அமர்ந்திருக்கிற மக்கள் வெள்ளமோ பல்லாயிரக்கணக்கில் குவித்திருக்கிறார்கள். இது வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை. அங்கே நான் உங்களை மெல்ல மெல்லமாக அழைத்து செல்லப் போகின்றேன். அதற்கு முதல் இங்கே பாருங்கள், நண்பர் கையசைத்து விட்டு போகின்றார். அவர் எங்களுடைய யூடியூப் நண்பர் போல இருக்கிறது. இங்கால நாங்கள் வழமையாக காட்டின ஃபேன்சி கடைகள், ஹவரிங் நகை கடைகள் என்றெல்லாம் பல இருக்கின்றன. எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அதாவது முற்றை வழியில், யாழ்ப்பாணத்து முற்றை வழியிலே ஒரு நாளிலே நடைபெறுகின்ற இசை நிகழ்வு போல இது இங்கே இல்லை. 3 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஏனென்று பார்த்தோமென்றால் மக்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். பின்னர் இன்னும் அடுத்தடுத்த மாதங்களிலே இலையுதிர் காலமும் வந்து குளிர்காலமும் தொடங்கிவிடும். மக்கள் வெளியே இப்படி சுதந்திரமாக நடமாடி திரிய முடியாது. இங்கே இருக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் எப்படி மக்கள் இப்படி அங்கே இருக்கிற உடைகளுடன் நிற்பார்களோ அதே மாதிரியே இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள். யாழ்ப்பாண திருவிழாவிலே எப்படி எங்களுடைய உணவுகளை புசித்து உண்டு மகிழ்வோமோ குடும்பம் குடும்பமாக, அதுபோலத்தான் இங்கேயும் எங்களுக்குரிய பாரம்பரிய உணவுகளை வாங்கி உண்டு மகிழ்ந்து குடும்பம் குடும்பமாக அனைவரும் மகிழ்ந்து கழித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஃபேஸ்புக்கில் அவரோட பாட்டெல்லாம் நிறைய கேட்கலாம், பார்க்கலாம், கேட்கலாம். டிக்டாக்ல
இங்கால இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கால பாபிக்குக்கள் டெபிள்கள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுட சுட டெபிள்கள், அதை விட விங்ஸ், சுட சுட விங்ஸ் போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்காலே அப்பக்கடை இருக்கின்றது. ஓ, என்னை கண்டவுடன், வீடியோ கேமராவுடன் கண்டவுடன் பிள்ளைகள் ஆர்ப்பரித்து பெயரை சொல்லி அழைப்பதை கேட்கக்கூடியதாக இருந்தது. இங்கால ஒரு பெண்மணி சிறந்த முறையிலே சோழனை விற்று கொண்டிருக்கின்றார். இங்கால சோழனை சுவைத்து புசித்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள்.
இங்காலே எங்கும் கொத்து கடைகள் மிக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தோசை கடைகள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அண்ணன் கொத்திற்குரிய மரக்கறிகளை போட்டு இப்பொழுதுதான் வராட்டி கொண்டிருக்கின்றார். இங்காலே ஒரு பெண் அழகாக தோசை சுட்டு கொண்டிருக்கின்றார். இங்காலே அண்ணன் சுட சுட தோசை கொத்து போடுவதற்கு ரெடியாக நிற்கின்றார்.
யாழ்ப்பாணம் போக ரெடியா,
இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. இலங்கையின் புகழ்பூத்த பொப்பிசை பாபு அவர்கள் இப்பொழுது கனடாவில் இருக்கின்றார்.
மாம்பழம் தின்ன ஆசையா, வானத்திலும் பறந்திடலாம் வாகனத்தில் சென்றிடலாம், யாழ்ப்பாணம் போக ரெடியா, மாம்பழம் தின்ன ஆசையா.
அவருடைய பாடல் இசைக்கப்படுகிறது. பாடகர் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய புதல்வனாருடைய பாடல்களும் இங்கே அரங்கத்தை நிறைத்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் நாங்கள் பார்க்க போகின்றோம் அரங்கத்துக்கு முன்னால் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீற்றிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் இந்த காணொளி மூலம் காட்டப் போகின்றேன். இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் டொரண்டோவிலே, ஸ்காப்ரோவிலே, அதாவது ஒன்றாரியோவிலே இருக்கிறார்களா? இவர்கள் மட்டுமல்ல, இந்த நிகழ்வுக்கு வருகை தரக்கூடியவர்கள் மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு நிகழ்வும் அங்காலே இன்னும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்பால் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கேயும் இதேயொத்த சனத்துறையில் காணப்படுகின்றது. அதற்கு மத்தியிலும் இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்றால் எங்களுடைய சொந்தங்கள் இங்கே பாருங்கள், கைக்குழந்தையை வைத்து கொண்டு இவ்வாறு லாவகமாக சிறுவர்களுக்குரிய விளையாட்டு
Okay, next off on the lead guitar, we have
Lathan பிரதர்ஸ் என்கின்ற அந்த பிரதர்ஸில் ஒருவர் அருணன் லதன் அவர்களுக்கு அவருடைய அரங்கு நிறைந்த கைதட்டல்கள்.
உபகரணங்களை வாங்குவதற்கு பெற்றோர்கள் நிற்கிறார்கள். இங்கே தங்களுடைய பழைய கால கதைகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள் நண்பர்கள்.
Arunan, can we hear something?
இசை நிகழ்ச்சி அங்கே ஆரம்பமாகிவிட்டது. நான் உங்களை மேடையை நோக்கி அழைத்து செல்லப் போகின்றேன். அங்கே இருக்கின்ற சனத்திரள்களையும் கண்கொள்ளா காட்சிகளையும் பார்த்து இசையை ரசித்தவாறு பார்ப்போம்.
Aha, thank you so much. And next off, on the rhythm guitar, we have
Visakan Gnana Bhaskaran அவர்கள். Visakan Gnana Bhaskaran on rhythm guitar. Visakan. And
Thank you.
Okay, thank you so much. And last but not the least, we have the captain of our ship. அதாவது கீபோர்ட் மட்டுமல்லாமல் கீபோர்ட்ல ஃப்ளூட்டுமே அவ்வளவு அழகா வாசிச்ச ஒரு கண்டிப்பா ஒரு multi talented person we have.
பாருங்கள், மேடைக்கு முன்புறமாக சென்று ஒளிப்பதிவை எடுக்கப் போகின்றேன். எத்தனை பல்லாயிரக்கணக்கான மக்கள் மேடையை சூழ்ந்து இந்த இசையை ரசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கப் போகிறீர்கள்.
Anojan Lathan அவர்கள், லதன் பிரதர்ஸ் இசைக்குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அனோஜன்.
கடை தெருக்களுக்கு மத்தியிலே நின்ற சனத்தொகையை விட பன்மடங்கு இங்கே மண்டபத்துக்கு பிரதான மேடைகளுக்கு முன்னால் எவ்வளவு ஆயிரக்கணக்கான தலைகள் தெரிகின்றன பாருங்கள். இன்னும் சூம் பண்ணி பார்க்க முடியாத தூரம் அங்கே இருக்கின்றது. அதையும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை ஆயிரம் மக்கள் இருக்கிறார்கள் என்று நான் கூட்டிக் கொண்டே காட்டுகிறேன் பாருங்கள். இசையை ரசித்தவாறு இருக்கிறார்கள்.
Ladies and gentlemen, none other than Lathan Brothers. Thank you. Yugendran கொடுத்து விடலாம்.
Yes, கண்டிப்பாக அடுத்த பாடல் தர்ம யுத்தத்திலிருந்து ஒரு அழகிய பாடலை பாட வருகிறார் யுகேந்திரன் அவர்கள். Let's give a huge round of applause for him.
Alwarpet வருது வருது. ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துட்டு இருக்கு. ரொம்ப தூரம், 27 மணி நேரம் கப்பலில் வரணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் வரும்.
மலேசிய வாஸ்தவனுடைய மகனார் பாடுகின்றார். இங்கே வந்து மக்கள் ஓ இதோ இசை பிரியர்கள் ஆடத் தொடங்கிவிட்டார்கள். இசை நிகழ்ச்சி இப்படி குதூகலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமாந்தர நேரத்திலே முற்றவெளிக்குள் இளைஞர்களுக்கிடையிலே ஏற்பட்ட கைகலப்பு விபரீதமாக முடிந்து போலீசார் வரவழைக்கப்பட்டனர். அங்கே காயப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை ஏற்றிச் செல்ல ஆம்புலன்ஸ் வண்டி வந்திருக்கிறது. ஆம்புலன்ஸில் ஏற்றி அவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்றார்கள். இறுதியில் கைகலப்பில் முடிவடைந்திருக்கிறது இந்த நிகழ்வு.
யாழ்ப்பாண முற்றைவெளியில் எப்படி கைகலப்பு நடைபெற்று நிகழ்ச்சிகள் நிறுத்தப்படுமோ அதுபோன்ற ஒரு உணர்வு கனடா முற்றவெளியிலும் இடம்பெற்றிருப்பது வியப்புக்குரியது. தமிழர்களுடைய இயல்பா இது ஆட்டம் பாட்டம் பாடி குழுக்களுக்கிடையே மோதல் செய்து கொள்வது. இறுதியில் போலீசார் வரவழைக்கப்பட்டு அந்த மோதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மோதலுடன் சம்பந்தப்பட்டவர்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட காயப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.